மதகஜ ராஜா திரைப்படம் இயக்குனர் சுந்தர் சி அவர்களால் இயக்கப்பட்டு நடிகர் விஷால் முன்னணி கதாபாத்திரத்தில் நடித்துள்ள ஒரு அதிரடி நகைச்சுவை திரைப்படமாகும். பல ஆண்டுகள் தாமதத்திற்கு பின் இந்த திரைப்படம் பன்னிரண்டு ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியானது. கதை சுருக்கம்: மதகஜ ராஜா எனப்படும் ராஜா விஷால் தனது நண்பர்கள் இருவரின் பிரச்சனைகளை தீர்க்க முயல்கிறார். அவர்கள் கருகுவேல் விஸ்வநாத், சோனு சூட் என்ற சக்தி வாய்ந்த ஊடக அதிபரால் பாதிக்கப்படுகிறார்கள். ராஜா தனது நண்பர்களின் பிரச்சனைகளை எப்படி தீர்க்கிறார் என்பதே கதையின் மையம். திரைப்பட விமர்சனங்கள். The Times of India Madha Gajaraja திரைப்படம் சுந்தர் சி அவர்களின் சிறந்த படைப்புகளான உள்ளத்தை அள்ளித்தா மற்றும் கலகலப்பு போன்றவற்றில் ஒன்றாக இல்லாவிட்டாலும் இது ஒரு சுவாரஸ்யமான பழமையான நகைச்சுவை திரைப்படமாகும். சுந்தர் சி அவர்களின் இயக்கத்தில் படத்தில் நகைச்சுவை, காதல், அதிரடி ஆகியவை சமநிலையுடன் உள்ளன. தி இந்தியன் எக்ஸ்பிரஸ் மத கஜ ராஜா திரைப்படம் நகைச்சுவையால் நிரம்பியுள்ளது. சுந்தர் சி அவர்களின் இயக்கத்தில் விஷால் மற்றும் சந்தானம் ஆகியோர் சிறப்பாக நடித்துள்ளனர். படத்தில் சில பழமையான நகைச்சுவைகள் இருந்தாலும் இது பார்வையாளர்களை நகைக்க வைக்கிறது. சென்னை விஷன் மத கஜ ராஜா திரைப்படம் அதிரடி, நகைச்சுவை மற்றும் இசையை சேர்த்து பார்வையாளர்களுக்கு ஒரு முழுமையான பொழுதுபோக்கு அனுபவத்தை வழங்குகிறது. விஷால் மற்றும் சந்தானத்தின் நடிப்பு, விஜய் ஆண்டனியின் இசை ஆகியவை படத்தின் முக்கிய பலமாக உள்ளன. தீர்ப்பு: மத கஜ ராஜா திரைப்படம் அதிரடி, நகைச்சுவை மற்றும் காதலை சேர்த்து பார்வையாளர்களுக்கு ஒரு முழுமையான பொழுதுபோக்கு அனுபவத்தை வழங்குகிறது. சுந்தர் சி அவர்களின் இயக்கத்தில் விஷால், சந்தானம், அஞ்சலி, வரலட்சுமி சரத்குமார் ஆகியோர் சிறப்பாக நடித்துள்ளனர். மதிப்பீடு மூன்று புள்ளி ஐந்து.